sunday afternoon. போன வாரம் sunday அமாவாசைனால நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். சரி, இந்த வாரம் sunday செய்யலாம்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து மாமா சிக்கனும் ஃபிஷ்ஷும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. காலையிலேயே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃபிஷ் வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுட்டேங்க. சிக்கனை கழுவி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அத்தைக்கும் மாமாக்கும் வந்து இன்னைக்கு அவங்க வெஜிடேரியன்னால ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக வெஜிடேரியன் ஃபுட்டு செஞ்சு வச்சுட்டு தான் வந்து nonveg செய்யவே ஆரம்பித்தேங்க. சிக்கன் வந்து பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஓப்பன் பாட்டில் வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். அதை தாளிக்கிறதுக்கு வந்து நான் மைல்டான மசாலா தாங்க சேர்த்துருந்தேன். ஏன்னா எனக்கும் பசங்களுக்கும் மட்டும் செய்யறதுனால கொஞ்சம் அளவாக தான் நான் போட்டிருந்தேன். கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சதும் சிக்கன் வேக வச்சதையும் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துட்டேங்க. வெஜ் லஞ்ச் மெனு வந்து புடலங்காய் பொரியல், ரசம், பருப்பு குழம்பு. எங்களுக்கு வந்து white rice, chicken fry, fish fry. நாளைக்கு ஒரு விளாக்ல பார்க்கலாம். Thank you.